Hi friends, welcome to Rakshitha Collections. இந்த வீடியோவில் நம்ம நிறைய காம்போ செட் 1 கிராம் ஃபார்மிங்கில் combo set dollar chain collections எல்லாமே பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான 1 கிராம் ஃபார்மிங்கில் ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு சூப்பரான ஒரு காம்போ செட்டு, ஒரு லாங் செட்டு, ஒரு ஹாரம் அந்த மாதிரி வரும். ஃபுல் காம்போ செட் இது. இதோட ரேட் வந்து 1950 rupees plus shipping cost வரும். ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடி நிறைய மாடல் இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ அகைன் ரீஸ்டாக் வந்திருக்கு. டிசைன் வேறு வேறு டிசைனாக இருக்குது. ஓகேவா? 1950 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு லாங் ஒரு ஷார்ட் அந்த மாதிரி வரும். நான் ஃபுல் வியூ கூட உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. இதில் நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒரு 5 டிசைன் இல்லை 4 டிசைன் இருக்கும்னு நினைக்கிறேன். நாலுமே ரொம்பவே யூனிக்கான டிசைனாக இருக்குது. ஸோ ஃபுல் வியூ பாருங்கள். 1950 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேம் அதில் இன்னொரு டிசைன் இது. ஜஸ்ட்டு டிசைன் நோட் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒரே ரேட்டு தான். 4 டிசைன் இருக்குது, எல்லாமே ஒரே ரேட்டு தான். ரேட்டில் எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. 1950 ருபீஸ். பட் டிசைனில் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஓகேவா? ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங் காம்போவில் இன்னொரு டிசைன். இதுவுமே 1950 rupees plus shipping cost தான் வரும். இதுவுமே ஷார்ட் லாங் அந்த மாதிரி வரும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அப்படியே ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 1950 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஷார்ட் லாங் அந்த மாதிரி வரும். ஓகேவா? ஷார்ட்டு லாங்கு அந்த மாதிரி வரும். ஒரு சூப்பரான ஃபார்மிங் காம்போ செட் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1950 rupees plus shipping. Full view காட்டுறேன். 1950 rupees plus shipping. So price அப்படியே கீழே இருக்குது பாருங்கள். இந்த ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து தேர்ட் டிசைன். இதோட டிசைனுமே பார்த்துக்கோங்க. இது எல்லாமே ஒன்று ஒன்று உங்களுக்கு இண்டிவிஜுவல் ரீல்ஸாகவும் வரும். ஸோ ரீல்ஸ் பார்த்துட்டு கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா 1950 rupees plus shipping அந்த மாதிரி வரும். இதோட ரேட்டும் 1950 rupees plus shipping. டிசைனில் இந்த டாலரோட டிசைன் பார்த்துக்கோங்க. ஷார்ட்டு ஒரு லாங் அந்த மாதிரி வரும். 1950 rupees plus shipping. Rate நான் எழுதி வச்சுருக்கேன். இதில் கால்குலேட்டரில் காட்டும்போது ரொம்ப இடத்த அடைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி எழுதி வச்சுருக்கேன். இதை அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 1950 ரூபாய் plus shipping cost. Short long. So ஃபைனலாக ஃபோர்த்து டிசைன். ஸோ மொத்தம் 4 டிசைன் இதில் காட்டியிருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ எக்ஸாக்டாக அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுவுமே 1950 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு ஷார்ட்டு ஒரு லாங் அந்த மாதிரி வரும். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி. உங்களுக்கு வேணுங்கிற கலெக்ஷனை வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அவைலபிலிட்டி கேட்டுட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ரேட்டு 1950 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். அச்சஸில் ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு premium quality necklace, matte necklace.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி நெக்லஸ். அச்சஸில் ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். கோல்டு கூட உங்களுக்கு வந்து தோற்று போயிடும் போல், அந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. Colour combination pink and then green stone காம்பினேஷனில் இருக்குது. இதோட ரேட் வந்து 799 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 799 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். திருகாணி பார்த்தீங்கன்னா பேக் சைட் திருகாணி ஸ்க்ரூ டைப்பில் இருக்கும். அந்த திருகாணி ஒரு சில பேர் புஷ் டைப்பான்னு கேட்பீங்க. இது வந்து திருகாணி மாடலில் இருக்குது. ஓகேவா? ஸ்க்ரூ டைப்லேயே. ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ரியல் கோல்டு பேட்டர்னில் அப்படியே இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரொம்பவே ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்குது பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து கேரளா ஃபார்மிங் செட்டு காம்போ செட்டில் நல்ல பெரிய காம்போ செட்டு. லாக்கெட் பாருங்கள், நல்ல பெருசாக இருக்கும். சைடில் எங்கேயுமே நல்ல ஒர்க்கு சூப்பராக இருக்கும். இதோட ரேட் 2499 rupees plus shipping. இதுவுமே ஷார்ட் லாங் அந்த மாதிரி வரும். இயரிங் வேணும்னா நீங்கள் செப்பரேட்டாக வாங்கிக்கலாம். நிறைய ஜிமிக்கிலாம் போட்டிருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஜிமிக்கி நீங்கள் சூஸ் பண்ணி செப்பரேட்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு full combo set, short long அந்த மாதிரி வரும். ஃபுல் காம்போ செட்டோட ரேட்டு உங்களுக்கு 2499 rupees plus shipping cost வரும். ஸோ வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து ரிங்கு கலெக்ஷன்ஸ். மைக்ரோ பிளேட்டில் இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச ரிங்கு. டிசைன் ரொம்பவே யூனிக்காக இருக்குது பாருங்கள். 150 ரூபா plus shipping. Full stone design ரொம்ப யூனிக்கான டிசைன் இது. 150 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 150 rupees plus shipping. Colour combination இருக்குது. ஓகேவா? Multi colour ruby white, white colour combination இருக்குது. ரிங்கோட சைஸ் வந்து உங்களுக்கு ரேண்டம் சைஸ் தான் வரும். 150 ரூபா plus shipping cost. So next வந்து ஒரு ஷார்ட் செயின் ஃபிஷ் டாலர் கொடுத்துருப்பேன். 399 rupees plus shipping. Short செயினாகவே உங்களுக்கு 18 இன்ச்சஸில் வரும். அதுக்கு வந்து இந்த மாதிரி சுந்தரி செயின் பேட்டர்னில் ஷார்ட் செயின் கொடுத்துட்டு டாலர் வந்து ஃபார்மிங்கில் இந்த டபுள் ஃபிஷ் மாடலில் இருக்கலாம். அந்த மாதிரி ஹார்ட்டுக்குள்ளே ஃபிஷ் இருக்க மாதிரியான ஒரு டாலரு. 399 rupees plus shipping இந்த ஷார்ட் செயினோட ரேட். ஓகேவா? ஸோ ரேட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 18 inches short chain 399 rupees plus shipping. So next இந்த டாலர் செயின், இதை பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். நேற்று நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸில் இன்ஸ்டாகிராமில் போட்டிருந்தேன். அவ்வளோ சூப்பராக ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. இந்த செயின் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த கட்டிங் ஃபினிஷிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கோல்டில் எப்படி பண்ணியிருப்பாங்களோ அதே மாதிரி ஒன்று ஒன்று மைன்யூட்டாக பண்ணியிருப்பாங்க. இந்த டாலர் ப்ளஸ் செயின் ரெண்டும் சேர்த்து 1200 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ரெண்டுமே வந்து உங்களுக்கு 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வருது. ஓகேவா? ஸோ செயினோட லென்த் வந்து 24 இன்ச்சஸ், 8 புடி செயின். டாலர் வந்து நல்ல ஒரு பெரிய மீடியம் சைஸ் டாலராக அதில் கொடுத்துருப்பேன். 1200 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட். செயினுமே நல்ல கனமாக ஹெவியாக இருக்குது. 1200 ப்ளஸ் ஷிப்பிங். ரெண்டுமே வந்து 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வருது. ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் அதே மாதிரி டாலர் செயின் தான். பட் இதில் என்ன அப்படின்னா உங்களுக்கு டாலரு செயின் ரெண்டுமே ஓரளவு மீடியம் சைஸில் வரும். ஓகேவா? ஸோ இதோட ரேட் வந்து 950 rupees plus shipping cost வரும்.
ஸோ ரெடி ஸ்டாக்கில் இது அவைலபிள் இருக்குது. 950 ப்ளஸ் ஷிப்பிங். இது வந்து ரேட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 950 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். 24 இன்ச்சஸ் செயினோட லென்த்து. டாலருமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டுமே 1 கிராம் கோல்டு ஃபார்மிங். நிறைய பேருக்கு அந்த டவுட் வரும். ரெண்டுமே 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்னா 950 rupees plus shipping. இந்த டாலரில் நிறைய கலர்ஸ் இருக்குது. மல்டி கலர், ரூபி ஒயிட் அந்த மாதிரி கலர்ஸ் இருக்குது. ஸோ எனி கலர் ப்ரிஃபர் பண்ணுங்கள். 950 rupees plus shipping. So next வந்து 1 கிராம் ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான டாலர் செயின் இது. லக்ஷ்மி அம்மன் வச்ச மாதிரி அதுக்கு வந்து இந்த மாதிரி லீஃப் டிசைனில் செயின் 24 இன்ச்சஸ் கொடுத்துருப்பேன். டாலருமே ரொம்பவே யூனிக்கான டிசைனாக இருக்கும். இதோட ரேட்டு 1499 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1499 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ரெடி ஸ்டாக்கில் இப்போதைக்கு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உடனே வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள், அவைலபிலிட்டி கேளுங்க, அதுக்கப்புறம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? 1499 rupees plus shipping. So நம்ம வந்து ஒரு ஐம்பொன் டாலர் செயின் வீடியோ போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா அதிகமான டிமாண்ட் உள்ள செயின் வந்து இந்த செயின் தான். 30 இன்ச்சஸில் ஒரு சூப்பரான சங்கு டாலர் செயின் இது. Multi colour, ruby white, ruby ஒயிட்டில் ஸ்டோன் பிளேசிங். ஸோ இந்த மாதிரி மூணு காம்பினேஷன் இருக்குது. 1099 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டோட rate. 1099 rupees plus shipping. 30 inches. என்ன ஸ்பெஷலாக இது நல்ல லாங்கான ஒரு செயினாக வரும். 30 இன்ச்சஸில் போட்டிருப்பேன். 1099 rupees plus shipping. Stone placing, மூணு ஸ்டோன் பிளேசிங் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மார்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு 599 ருபீஸில் ஒரு சூப்பரான நெக்லஸ் இது. ஆல்வேஸ் ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன் இது. நிறைய மாடல் இருக்குது. அதில் இது ஒரு டிசைன். 599 rupees plus shipping cost. அச்சசலாக gold மாதிரியே இருக்கும். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபைனலாக ஒரு forming dollar chain lotus pattern. இதில் மயில் கூட அவைலபிள் இருக்குது. இது வந்து லோட்டஸில் மூணு கலர் அவைலபிள் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். 1299 rupees plus shipping காஸ்ட்டோட rate. So இதில் வந்து மயில் கூட இருக்குது, பீகாக் டிசைன் கூட அவைலபிள் இருக்குது. அது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷோ பண்ணுறேன். ஒரே வீடியோவில் காட்டினா உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகும். ஸோ அதுவும் இல்லாமல் இந்த வீடியோ லென்த்தாக போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இதோட ரேட் வந்து 1299 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஓகேவா? 1299 rupees plus shipping. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை மார்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். இதோட ரேட் வந்து 1299 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். மூணு கலர் இருக்குது. எது வேணுமோ அதை மார்க் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Ruby white, white, multi colour, 3 colour combination available இருக்குது. ஸோ ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1299 rupees plus shipping. So next வந்து ஒரு சூப்பரான லாங் ஹாரம். இன்றைக்கி நான் ஷார்ட்ஸில் ஆல்ரெடி மார்னிங் ஷேர் பண்ணினேன். 2499 ருபீஸ் வரும் இது. இது ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துருந்தேன். ஓகேவா? ஸோ 2499 ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் கொடுத்துருந்தோம். ஒரு சூப்பரான லாங் ஹாரம் இது. அச்சசலாக ரியல் தங்கம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ரியல் கோல்டு ஜுவல்லரி கூட கூட நீங்கள் பேர் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஓகேவா? 2499 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருது. ஸோ வேணும்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 2499 ஃப்ரீ ஷிப்பிங் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. நல்லா லாங்காக வரும். அந்த வீடியோ பாருங்கள், நல்லா ஃபுல் வியூவாகவே உங்களுக்கு காட்டியிருப்பேன். வித் இயரிங்கோட வருது. இயரிங் வந்து இதில் புஷ் டைப்பில் வரும். 2499 rupees free shipping. Free shipping offer எதுவுமே இதில். ஓகேவா? ஸோ நல்லா உங்களுக்கு ஒரு ஃபுல் வியூ வேணும் அப்படின்னா ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்கள்.
ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து 1599 rupees combo set, real gold மாதிரி இருக்க மாதிரியான 1599 காம்போவில். ஸோ இது ஒரு காம்போ, எனாமல் வச்ச காம்போ செட் இது. 1599 rupees plus shipping. So full view பார்த்துக்கோங்க. 1599 rupees plus shipping. So அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இதில் போட்டிருக்க கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் நான் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருப்பேன். So thank you friends, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much.